இது உங்கள் சொத்து என்கிற வடிவேல் பட காமெடி போல அரசு சொத்தை தனியாருக்கு விற்க தயாராகிவிட்டது ஸ்டாலின் அரசு. ஏழை எளிய மக்கள் குறைந்த செலவில் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்காக கட்டப்பட்ட அம்மா மண்டபங்களை தான் கூவி கூவி ஏலத்தில் விற்க முடிவு செய்திருக்கிறார் ஸ்டாலின். சமூக ஆர்வலர் ஒருவர் ஆர்டிஐ மூலமாக பல்வேறு கேள்விகளை தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்திடம் எழுப்பியுள்ளார். அதற்கு பதிலளித்த வீட்டு வசதி வாரிய அதிகாரி, ஆவடி மற்றும் அயப்பாக்கத்தில் உள்ள அம்மா மண்டபங்களை ஏல முறையில் தனியாருக்கு விற்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகளை கோட்டீஸ்வரர்களும் லட்சாதிபதிகளும் தான் கொண்டாட வேண்டுமா? மண்டபம் பிடித்து ஊரே மெச்சிக்கும்படி ஏழைகளால் சுப நிகழ்ச்சிகளை நடத்த முடியாதா என்கிற கேள்விக்கு பதிலாக உருவானதுதான் அம்மா மண்டபங்கள். குறைந்த செலவில் ஏழை மக்கள் தங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளை இந்த மண்டபங்களில் நடத்தி கொள்ளலாம். இதன் மூலம் அரசுக்கு வருவாய் கிடைக்கும். மண்டபம் என்றால் சாதாரணமாக இல்லை. தரைத்தளத்தில் பிரம்மாண்ட சமையற் கூடங்களுடன் நானூறு முதல் ஐநூறு பேர் வரை அமர்ந்துண்ணும் வசதி இருக்கும். ஒரு தளத்தில் குளிரூட்டப்பட்ட மணமேடை, மற்றொரு தளத்தில் தங்கும் அறைகள் என தனியார் மண்டபங்களையே மிஞ்சும் வசதிகள் கொண்டவை அம்மா மண்டபங்கள். ஏழைகள் இனி சுப நிகழ்ச்சிகளை விமர்சையாக நடத்தலாம் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு கொண்டுவரப்பட்ட இந்த அம்மா மண்டபங்களின் தற்போதைய நிலை என்ன? ஏழைகளின் மீது அக்கறையில்லாத ஸ்டாலின் அரசு அம்மா மண்டபங்களை முறையாக பராமரிக்கவில்லை. தற்போது ஆவடி மற்றும் அயப்பாக்கம் பகுதியில் உள்ள அம்மா மண்டபங்கள் கடந்த நான்கு ஆண்டுகளாக திறக்கப்படவே இல்லை. இந்த அம்மா மண்டபங்களுக்கு மக்களிடம் வரவேற்பு இல்லையாம். அதனால் தனியாருக்கு விற்கப் போகிறார்களாம். திறந்தால்தானே வரவேற்பு கிடைக்கும். அரசு சொத்தை தனியாருக்கு விற்கும் முடிவை யாரை கேட்டு இந்த அரசு எடுக்கிறது? இனியும் இந்த ஆட்சி தொடர்ந்தால் தமிழகத்தையே ஒரு நாள் ஏலத்தில் விற்று விடுவார்கள் என கொந்தளிக்கிறார்கள் பொதுமக்கள். அம்மா மண்டபம் ஏழைகளுக்கு அதிமுக அரசால் வழங்கப்பட்ட பொக்கிஷம். அதை விற்கும் முடிவை ஸ்டாலின் கைவிட வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கை. ஆட்சியாளர்களின் செவிகள் இதை கேட்குமா?